கவிஞர் இசைன்னு ஒருத்தர், இப்போ குப்பை வண்டி போகுதுன்னு வைங்களேன், நம்மளை தாண்டி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம என்ன பண்ணுவோம்? குப்பை வண்டி போச்சுன்னா அப்படின்னுவோம். அதாவது மூக்க மூடுறது தெரியாமல் அப்படி லைட்டாக, ஏன்னா அது ஒரு மாதிரியாக போகுது அப்படின்னு. அதுலேயும் ஒரு மனுஷன் தானே இருக்கிறான் அப்படின்னு நம்ம பெரும்பாலும் யோசிக்க மாட்டோம். அந்த குப்பை வண்டியை பற்றி யாராவது யோசிச்சிருக்கோமா? யோசிச்சதே கிடையாது. ஆனால் கவிஞர் இசை அப்படிங்கிறவர் குப்பை வண்டியை பற்றி ஒரு கவிதை, சின்ன கவிதை எழுதியிருக்கிறாரு. குப்பை வண்டிக்கு ஒரே ஒரு சோகம்தான். குப்பை வண்டிக்கெல்லாம் சோகம் இருக்குதான், நம்ம யாராவது யோசிச்சிருக்கோமா? குப்பை வண்டிக்கு ஒரே ஒரு சோகம்தான், குப்பை ஏதும் இல்லாத போதும் அதை குப்பை வண்டி என்றே அழைப்பது தான் அதற்கு சோகம். குப்பை வச்சிருக்கும் போது குப்பை வண்டின்னு சொல்றீங்க, குப்பையே இல்லாதப்ப கூட ஏயா என்னைய குப்பை வண்டின்னு சொல்றீங்க, அது வேதனைப்படுது பாருங்களேன். சில மனிதர்கள் குடிகாரர்களாக இருப்பாங்க, கோவக்காரங்களா இருப்பாங்க, திடீர்னு திருந்தி இருப்பாங்க. திருந்தினாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த குடிகாரர் இருக்கார்ல அப்படின்னு தான் சொல்லுவோம். இது ஒரு குப்பை வண்டியை வைத்து மட்டும் சொல்லப்பட்டதில்லை. நாம என்னைக்கோ செஞ்ச ஒரு தவறை வைத்து இந்த சமூகம் நம்மை அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கிறது இல்லையா, அதற்காகவும் சொல்லப்பட்டதுதான். இப்படி யோசிப்பதற்கு படைப்பாளிகளை தவிர யாராலையும் முடியாது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான் சாக்கடையை பற்றி ஒரு கவிதை எழுதினார். சாக்கடைன்னு சொன்னோடனே நமக்கு லைட்டாக எரிச்சல் வருது இல்லையா? ஆனால் அவர் எழுதினார், சாக்கடையை அருவருக்காதே, சாக்கடையை அருவருக்காதே, அது உன்னை சுத்தம் செய்த நீர். சாக்கடை என்னது? நம்மளை சுத்தம் செய்த நீர். எவ்வளோ பெரிய சிந்தனை! இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு ஒரு கவிஞனால், ஒரு எழுத்தாளனால் மட்டும்தான் முடியுமே தவிர வேற யாராலையும் முடியாது. இப்போ நம்ம பைக்கில் ஸ்பீடாக, அப்பா சொன்னாங்க, பைக்கு பசங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, பொண்ணுங்க கிட்ட செல்ஃபோன் கொடுக்காதீங்க, அதெல்லாம் 100க்கு 100 உண்மை. சில நேரங்களில் வந்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துடவே கூடாது. ஆம்பளை பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போதே தயவு செஞ்சு பைக்கு கொடுத்துறாதீங்க. இந்த பைக்கு ஓட்டுறவங்கள்ட்ட வேகமாக போகாத, படக்கு படக்குன்னு திரும்பி போகாத, ஹெல்மெட்டு போடாமல் போகாத, இப்படியெல்லாம் எவ்வளவோ அறிவுரையை அரசாங்கம் சொல்லுது, பெற்றவங்க சொல்கிறோம், பள்ளிக்கூடத்தில் சொல்கிறாங்க, ஆசிரியர் சொல்கிறாங்க, போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. எத்தனை பேர் கேட்டிருக்காங்க? யாராவது கேட்டிருக்காங்களா? ஐயா சட்டம் போட்டிருக்காங்க, பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறாங்க, யாராவது திருந்திருக்காங்களா? ஆனால் தக்கை வே பாபு அப்படின்னு ஒருத்தர் ஒரு கவிதை, இன்னும் ரெண்டு செய்தியில் முடிச்சிடறேன், நீங்களா கரசகசன் பேசி கிளம்பி போயிடாதீங்க தாயி, உங்களை நம்பி தான் வந்து உட்காந்துருக்கிறேன். இன்னும் ரெண்டு செய்தியோட முடிச்சிடுறேன் சரியா? இவர் ரொம்ப நேரம் பேசுவா போல, வா போவோம் அப்படின்னு போயிடாதீங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். தக்கை வே, ஏன்னா இதுதான் முக்கியமான விஷயம். தக்கை வே பாபு அப்படின்னு ஒருத்தர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். நீங்கள் பைக்கில் வேகமாக போகும்போதோ, ஹெல்மெட் இல்லாமல் போகும்போதோ, ஒரு அசால்ட்டான வேகத்தோடு போகும்போதோ இந்த கவிதையை மனசில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த கவிதையை நீங்கள் டைப் பண்ணி உங்களோட வேகமாக ஓட்டுற நண்பர்களுக்கு, வீட்டில் உள்ள உறவுகளுக்கு இதை அனுப்பி விடுங்க. அவர் எழுதியிருக்கிறார், சற்று முன் இறந்தவனின் சட்டை பையில் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிட்டார். வேகமாக வந்து பைக்கில் ஆக்சிடென்ட் ஆகிட்டார், கீழே விழுந்துட்டார். ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து கிட்டத்தட்ட ஸ்பாட் அவுட். இப்போ காவலாளிகள் வந்து நின்றுட்டாங்க, காவலர்கள் நிற்கிறாங்க. இதுதான் சுச்சுவேஷன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பைக்கில் வந்து ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டார், கிட்டத்தட்ட செத்துட்டார், செத்து போயிட்டார். அவர் பாக்கெட்டில் இருக்கிற செல்ஃபோன் ஒலிக்குது. காவல் துறைக்காரங்க 2 பேர் நிற்கிறாங்க. சற்று முன் இறந்தவனின் சட்டை பையில் செல்போன் ஒலித்து கொண்டே இருக்கிறது. கையில் எடுத்த காவலர், சார் யாரோ அம்முன்னு கால் பண்ணுறாங்க, சார் யாரோ அம்மு அப்படின்னு கால் பண்ணுறாங்க என்கிறார். ஒரு நொடி இறந்தவனின் கண்கள் திறந்து மூடுகின்றன. ஒரு நொடி இறந்தவனின் கண்கள் திறந்து மூடுகின்றன. கையில் ஃபோன் அப்படியே தான் இருக்குது, பைக்கு விழுந்துருச்சு. ஆனால் இறந்தவர் இறந்தவர் தான். ஆனால் அந்த ஃபோனில் மனைவியா மகளா ஃப்ரெண்டா அம்மாவான்னு தெரில, அம்மு அப்படின்னு ஒருத்தங்க கால் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணுறது யார்? போலீஸ்கார். சார் யாரோ அம்முன்னு ஒருத்தங்க ஃபோன் பண்ணுறாங்க சார்ன்னு சொன்ன உடனே அந்த விழுந்து கிடக்கிறவனுடைய கண்கள் திறந்து மூடுகின்றன. அவன் இறந்துட்டான். ஆனாலும் அந்த இதயம் என்ன செய்யுது? படபடக்குது. ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க வந்திருக்கலாம், மருந்து வாங்குறதுக்காக வந்திருக்கலாம், வீட்டுக்காக காய்கறி வாங்க கூட வந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்கள ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட வந்தவராக கூட இருக்கலாம். ஆனால் வேகமாக வந்து அடிபட்டு போய் சேர்ந்துட்டார். இனிமே அம்மாவுடைய நிலைமை. இதை ஒரு நிமிடம் இந்த கவிதையை இப்படி வேகமாக பொறுப்பு இல்லாமல் அக்கறை இல்லாமல் அலட்சியமாக வருகிற மனிதர்களுக்கு இந்த கவிதையை ஒரு முறை அனுப்பி வையுங்கள். நாளையிலிருந்து ஒழுங்காக வருவாங்க. எந்த போலீஸும் கட்டுப்படுத்தாட்டாலும் எனக்குன்னு ஒரு ஃபோன் வரும்ல, அதை எடுக்கிறதுக்கு நான் இருக்கணும்ல, அந்த சைடு இருந்து பேசுகிறவங்களுக்கு பதில் நான் சொல்லணும்ல, என் குழந்தைய ஸ்கூல்லேருந்து நான் தானே கூட்டு வரணும், இடையிலே போய் சேர்ந்துட்டேன்னா அவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையை ஒரு படைப்பாளி தான் அழுத்தம் திருத்தமாக உணர்வு பூர்வமாக தர முடியும். ஒரு ஆட்சியாளர் கூட ஒரு சமூக அக்கறையோட மாற்றி யோசிக்கிற திறனோடு இருந்தால் அந்த வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும் அந்த மக்களுக்கு அப்படின்னு. நம்ம இந்தியா முழுக்க ஒரு தடவை ஒரு பயங்கரமான பஞ்ச காலம் வந்தது, பெரியவங்களுக்குலாம் தெரியும். அந்த பஞ்சத்தில் கொத்து கொத்தா மக்கள் சாப்பாடு இல்லாமல் இறந்து போனாங்க. ஆனால் கேரளாவில் மட்டும் நிறைய மக்கள் அப்படியே காப்பாற்றப்பட்டார்கள் பஞ்சத்தை தாண்டி. என்ன காரணம் அப்படின்னு நீரதிகாரம்னு ஒரு புக்கில் ஆ வெண்ணிலா எழுதியிருக்கிறாங்க. விசாகம் திருநாள் அப்படின்னு ஒரு அரசர், அப்போ கேரளாவுக்கு அவர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த மனிதர் என்ன பண்றாரு, எல்லா இடத்துலையும் பஞ்சம், மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, அரிசி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அவர் என்ன பண்ணாரு, மலையால ஒரு தடவை போயிருந்தப்போ 15 கப்பக்கிழங்கு செடி கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கேரளாவுக்கு போனீங்கன்னா கப்பக்கிழங்கு ஒரு உணவாக இருக்குது, நம்ம ஏரியாலெல்லாம் கிடையாது. 15 கப்பக்கிழங்கு செடியை மலையால இருந்து கொண்டு வந்து ஊனி வைக்கிறார், அந்த மக்களுக்கு பூரா கொடுக்குறார். அதுக்கு விதை தேவையில்லை, அது கொஞ்சம் வளர்ந்து அந்த மொழியை ஒடிச்சு நட்டோம்னா வளர்ந்துரும். இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, அந்த கப்பக்கிழங்கு வாசத்துக்கு ஆடு மாடு எதுவுமே பக்கத்தில் வராது.
அப்ப அதை ஊனி வச்சு விளைய வச்சு அந்த மக்களை பஞ்சத்திலிருந்து அவர் காப்பாற்றி இருக்கிறார். இலங்கையிலிருந்து ரெண்டே ரெண்டு ரப்பர் செடியை கொண்டு வந்து அதற்கு உயிர் கொடுத்து வீட்டுக்கு ஒரு ரப்பர் செடியும் ஒரு கப்பக்கிழங்கு செடியும் இருந்தால் இந்த மக்களுக்கு சாப்பாட்டுக்கும் பிரச்சனை இல்லை, வாழ்நாள் ஆதாரத்துக்கும் பிரச்சனை இல்லை என்று ஒரு மன்னர் அங்கே வாழ்வித்து காட்டியிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அது அவங்களுக்கு ஆதாரமா இருக்கு. ஒரு ஆட்சியாளர் மற்றவங்க மாதிரி உட்காந்துக்கிட்டே இல்லாமல் கொஞ்சம் மாற்றி யோசித்தால் தன் மக்களை எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியும் என்பதற்கு இந்த நாடு உதாரணமாக இருந்திருக்கிறது. இந்த விருதுநகரில் வந்திருக்கிறோம், காமராஜரை சொல்லாமல் போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. படிக்கலை நம்ம மக்கள், எப்படியாவது படிக்க வைக்கணும் பிள்ளைகளை. பள்ளிக்கூடம் பூரா திறந்தாச்சு, மூடின பள்ளிக்கூடத்தையும் திறந்தாச்சு, புதுசாகவும் பள்ளிக்கூடத்தை திறந்தாச்சு. பிள்ளைங்க வரல, என்ன செய்ய? புத்தக திருவிழா வச்சாச்சு, அரங்குகள்லாம் திறந்தாச்சு, புஸ்தகமெல்லாம் வச்சாச்சு, பேச்சாளர்களையும் போட்டாச்சு. ஆடியன்ஸே வரலன்னா என்ன செய்வாங்க? அப்புறம் பள்ளிக்கூடத்துலேருந்து கூட்டுவாங்க, காலேஜிலேருந்து கூட்டுவாங்கன்னு கட்டாயப்படுத்தி தான் கூட்டு வரணும். இப்போ பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, பிள்ளைகள் வரல. காமராஜருக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. என்னங்க இவ்வளவு பள்ளிக்கூடத்தை திறந்தாச்சு, இலவசமாக கல்வி கொடுக்குறோம், ஏன் பிள்ளைகள் வரலை? சாப்பாட்டுக்கு வழி இல்லை. சாப்பாடு இல்லாதவன் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வருவான்? சோத்துக்கு வக்கில்லாதவன் மனசுல எப்படி பாடம் பதியும்? உடனே அவர் மாற்றி யோசித்தார். ஸ்லேட்டு கொடுத்தா நீ வரமாட்ட, அப்படித்தானே? பிளேட்டு கொடுத்து சோறு போடுகிறேன் நீ வா என்றார். எல்லாரும் ஓடியான்ட்டாங்க. எல்லாரும் புத்தக பையை பார்த்தார்கள், காமராஜர் மட்டும்தான் பிள்ளைகளின் இறைப்பையை பார்த்தார். இன்றைக்கு இந்த தமிழ்நாடு கல்வி அறிவில் சிறந்திருக்கு. அவ்வளோ வித்தியாசமாக யோசித்திருக்கிறாங்க. மாற்றி யோசித்தல் ஒன்றுதான் ஒரு மாண்புமிகு ஆட்சியாளர்களின் தனித்திறமையாக இன்றைக்கும் நிலைத்து இருக்கிறது. ஒன்றே ஒன்று கடைசியாக சொல்லி முடிச்சிடுறேன். 2004 உலகத்திலே ரொம்ப பெரிய விருது அப்படின்னா அது நோபல் பரிசு தான், பெரிய பரிசு உலகத்திலே. 2004 யாருக்கு நோபல் பரிசு கொடுப்பாங்க அப்படின்னு உலகமே அப்படியே வியந்து பார்க்கும்போது ஒரு பேர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, வங்காரி மாத்தாய் அப்படின்னு ஒருத்தங்க. எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிருது. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் போய் உதவி செய்யலை, பெரிய கல்வியாளர் கிடையாது, இலக்கியவாதி கிடையாது, மருத்துவர் கிடையாது, ஒரு தத்துவ ஞானி கிடையாது. ஏன்னா அவங்க மரம் நடுறவங்க, அவங்கள போய் எப்படி நீங்கள் வந்து உலக அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கலாம், ஒரு சுற்றுச்சூழலுக்கும் உலக அமைதிக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டபோது வங்காரி மாத்தாய் ஒன்னே ஒன்று சொன்னாங்க. அவங்க கிட்டத்தட்ட 3 கோடி மரங்கள் நட்டவர்கள். 3 கோடி மரம், அது மழை வரக்கூடிய மரம், சாதாரண மரம் இல்லை, இந்த மரம் மழையை ஈர்க்கக்கூடிய மரங்கள். இவங்களுக்கு எதுக்கு உலக அமைதிக்கான நோபல் பரிசுன்னு கேட்டாங்க. வேற எதுக்காவது கொடுங்க, அமைதிக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்ன சம்பந்தம், அமைதிக்கும் மரம் நடுவதற்கும் என்ன சம்பந்தம்? வங்காரி மாத்தாய் சிரித்து கொண்டே சொன்னார், மூன்றாவது உலகப்போர் என்று ஒன்று இந்த மண்ணில் நடந்தால் அது தண்ணீருக்காகத்தான் இருக்கும். ஏன் தண்ணீர் இல்லாமல் போகிறது? மழை இல்லாமல் போவதால் தண்ணீர் இல்லாமல் போவது. ஏன் மழை இல்லாமல் போகிறது? மரங்கள் இல்லாமல் போனதால் மழை இல்லாமல் போகிறது. நான் மரங்களை நட்டிருக்கிறேன், மழையை வரவேற்கிறேன், அதனால் உலக அமைதிக்கு நான் காரணமாக இருக்கிறேன் அப்படின்னாங்க.
அது அவங்க அவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியலை. அவங்க கென்யாவில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டை சுற்றி அத்தனை நீரோடைகள், ஆறு, குளம், அப்படி இறங்கி போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களாம். வெளிநாட்டுக்கெல்லாம் போய் படிச்சுட்டு ஒரு 30 வருஷம் கழித்து வந்து பார்த்தா பல கிலோமீட்டர் நம்மால் நடந்திருக்காங்க. நம்ம ஊரில் மாதிரி நொந்துட்டாங்க. எப்படி இருந்த நீர்நிலையெல்லாம் தொலைச்சிட்டீங்களடா பாவிகளான்னு மரம் நடுவதற்கு எல்லாரையும் அழைக்கிறாங்க. எல்லா மக்களும் சொல்கிறாங்க, மரம் வெட்டுனா காசு தருவாங்க, மரம் நட்டுனா யார் காசு தருவா? நம்ம கொடுத்தாங்க, நான் கொடுக்குறேன், மரம் நடுவதற்கு நான் காசு தருகிறேன் என்று மக்களை ஒன்று திரட்டினார்கள். அப்படியே எல்லாரும் சொன்னாங்க, இதை ஒருத்தி முயற்சி செஞ்சு ஏதாவது நடக்குமா? ஒருத்தி முயற்சி செஞ்சால் ஒரு நாட்டை மாற்ற முடியுமா? அதற்கு அந்த அம்மா சொன்ன ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். ஒரு பெரிய காட்டில் நிறைய விலங்குகள், நிறைய மிருகங்கள், பறவைகள் இருந்தது. அதில் ஒரு சின்ன சிட்டுக்குருவி, ஹம்மிங் பேர்டுன்னு ஒன்று இருந்தது. திடீர்னு அந்த காட்டில் ஒரு பெரும் தீ ஏற்பட்டு காடே அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லா விலங்குகளும் காட்டை விட்டு வெளியில் ஓடி வருது. யானை, புலி, மான் எல்லாம் ஏ தீ எரியுது, தீ எரியுது, வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு காட்டை விட்டு ஓடுது. ஆனால் அந்த ஹம்மிங் பேர்டு மட்டும் அப்படியெல்லாம் ஓடாதீங்க, எப்படியாவது தண்ணி எடுத்து இந்த தீயை அணைப்போம் அப்படின்னு கூப்பிடுது. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இது பெரிய தீ, நம்மளும் அழிஞ்சு போயிடுவோம், எல்லாம் தப்பிச்சு ஓடுவோன்னு ஓடுறாங்க. ஆனால் அந்த சிட்டுக்குருவி மட்டும் யாரையும் கவனிக்காமல் ஓடி ஓடி ஒரு குளத்துலேருந்து தண்ணியை எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து மேலே மேலே கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மிருகங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாகவும் சிரிப்பாகவும் இருக்குது. உனக்குன்னா பைத்தியமாக பிடிச்சிருக்கு, இவ்வளவு பெரிய தீயை உன் சின்ன அழகால் எடுத்து வருகிற தண்ணீரை வச்சு எப்படி அணைக்க முடியும்? அந்த சிட்டுக்குருவி பதில் சொல்லியிருக்கு, என்னால் அணைக்க முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியாது. இத்தனை நாள் இதுதான் எனக்கு வீடு தந்தது, சாப்பாடு தந்தது, இருப்பதற்கு இடம் தந்தது. அது அழிவதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஒன்றும் உதவி செய்வேன், இல்லைன்னா அதோடு சேர்ந்து அழிந்து போவேன். அதுதான் என்னுடைய அறம் என்று அது பேசியது. ஒரு சிட்டுக்குருவிக்கு இருக்கிற அறம் கூட நமக்கு இருக்கவில்லையே என்று எல்லா மிருகமும் திரும்பி வந்து தண்ணியை ஊத்துச்சான், அந்த தீ அணைந்ததாம். வங்காரி மாத்தாய் சொன்னார்கள், நான் இப்போது செய்ய ஆரம்பித்திருக்கிற வேலை அந்த சிட்டுக்குருவியின் வேலை. ஒரு நாள் எல்லோரும் என்னோடு வருவீர்கள், நம் நாட்டையே நம்மால் பசுமையான நாடாக மாற்ற முடியும் என்று சொன்னார்கள். சில காலத்திலே அதை மாற்றி 3 கோடி மழை தரும் மரங்களை நட்டு உலக அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றார்கள் என்றால்.